வணக்கம். நாலடியார் பாடல் எண் இருநூற்று அறுபத்தாறு. இது மிக அருமையான பாடல். இந்த பாடலில் திருமகளை நீ சாம்பலாய் இறந்து ஒளிவாயாக என்று ஜைன முனிவர் சபிக்கிறார். இது வந்து திருவள்ளுவர் ஒரு குறளில் சொல்லுவார், இறந்தும் உயிர் வாழ்தல் வேண்டின் பறந்து கெடுக இவ்வுலகை இயற்றியான் என்று ஒரு சாபம் கொடுப்பார். அந்த மாதிரியான ஒரு சாபம் இலக்குமிக்கு கொடுக்கிறார் ஜைன முனிவர். எப்படி கொடுக்கிறாருன்னு பாருங்க. நாரா தகடே போல் நன்மலர் மேல் பொற்பாவாய். இப்போ இலக்குமியை வந்து பொற்பாவாயினுடைய விழிக்கிறார். நாரா தகடே போல் நன்மலர் மேல் அப்படின்னா தாமரை மலரில் வெளியில் புற இதழ்கள் இப்படி கீழே சாஞ்சிட்ருக்கும். அது அதை விட்டுட்டு அந்த மேலே குவிஞ்சு இருக்கு இல்லையா, அந்த மலர்கள் மேல்தான் இலக்குமி அமர்ந்து கொண்டிருப்பாள். நன்மலர் வீசாத புற இதழ்கள் போல நல்மலர் மேல் பொற்பாவாய் வீற்றிருக்கின்ற இலக்குமியாகிய பெண்ணே. இப்போ வந்து மூன்றாவது அடிக்கு போயிடலாம். மூன்றாவது அடியில் கடைசி சீராக இருக்கு பாருங்க. நீ பொன் போலும் நன்மக்கள் பக்கம் துறந்து. இந்த இலக்குமி தேவியே, நீ பொன்னை நிகர்த்து உயர்வு பொருந்து இருக்கின்ற நல்மக்கள் துறந்து, நற்குணமுடைய மனிதர்களின் இடத்தை விட்டு நீங்கி. இப்ப தனிச்சொல்லுக்கு வரலாம். இரண்டாவது அடியில் இருக்கிற கடைசி சீராகிய தனிச்சொல். வேறாய புன் மக்கள் பக்கம் புகுவாய். வேறாயன அந்த நல்ல மனிதர்களிடமிருந்தும் வேறுபட்ட தீக்குணம் மிக்க புல் மக்கள் பக்கம் சேர்வாய், புகுவாய். அப்படின்னா தாழ்வான குணநலன்களை உடைய மனிதர்களிடத்தே சேர்வாய். இது வந்து லக்குமியுடைய பெருமைக்கு ஏற்ற செய்கை ஆகாது. ஆதலின் இப்போ இரண்டாவது அடியில் இருக்கிற முதல் சீருக்கு இரண்டாவது சீருக்கு வந்துடலாம். நீராய் நிலத்து ஆய் விழி, நீராய் நிலத்து விழியரோ அப்படிங்கிறார். அரோ என்கிறது அசை. இதை எப்படி கொண்டு கூட்டணும்னா நிலத்து நீர் ஆய் விழி. நிலத்து நீர் ஆய் விழினா இப்படி நல்லவங்க கிட்ட சேராம போய் ஒரு புன்மக்கள் கிட்ட சேர்றையே, நாரா தகடே போல் நன்மலர் மேல் பொற்பாவாய், நீ வந்து நிலத்துனா இவ்வுலகத்திலே நீரு ஆய் விழி என்றால் சாம்பலாகி மடிவாயாக என்று சாபம் கொடுக்கிறார். இப்போ செல்வம் கீழ்மக்களிடத்தில் ஊழினால் சேர்கின்றது, எனினும் அதனால் அவருக்கு பயனில்லை என்பது முன்ன பாடலையெல்லாம் சொல்லிட்டாங்க. இந்த செய்யுளில் அவ்வாறு அறிவுடையாரை விட்டு அறிவில்லார்பால் சேரும் அந்த செல்வம் ஊழினால் சேர்ந்தால் கூட அவரிடம் இருப்பதை காட்டிலும் ஒழிவதே நல்லது என்பது கூறப்படுகிறது. இதனால் அறிவில்லாரிடம் சேரும் செல்வத்தால் ஒரு நன்மையும் இல்லை என்பது விளக்கப்பட்டது. செல்வத்துக்கு அதிதேவதை திருமகள் ஆதலின் அவளையே செல்வமாக பாவித்து விழித்து இவ்வாறு கூறுகிறார் முனிவர். இந்த செய்யுள் ஆசிரியரே இலக்குமியை வெறுத்து கூறியதாகும். இவ் அது எதனால் அப்படின்னா, இந்த அதிகாரம் நன்றியில் செல்வத்தை கூறுவது ஆகலின் கொஞ்சம் ஒரு படி மேலே போய் நன்றியில்லாதவர்களிடத்தில் சேரக்கூடிய அந்த செல்வத்துக்கு அதிபதி லக்குமியவே இந்த மாதிரி பேசுகிறார்.